அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 12-7-2025 சனிக்கிழமை காலை 8 மணி வரை உத்ராடம், பின் திருவோணம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெறுவதற்கு கூடுதல் கவனம் இன்று தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் இன்று கூடுதல் கவனம் தேவை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், யோகம் உண்டு. இன்றைய தினம் அதிர்ஷ்டக்காரன் என்று நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக பெற வேண்டியது கூட வெகு தாமதமாகவே வருகிறது இன்று. கவனம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொல்லைகள் இன்று வருவதாக காட்டுகிறது. கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புது புது எண்ணங்கள், அதை செயல் வடிவமாக்கினால் வெற்றி. நல்ல நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகும் விஷயத்தில் ஒரு இனிமை இன்று தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மை உண்டு. நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். யாரிடம் பழகுவதாக இருந்தாலும் கவனமுடன் பேச வேண்டும், பழக வேண்டும் இன்று. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றியை கொடுக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் விழிப்புடன் இருக்க வேண்டும். வரவேண்டியது வந்தது என்றாலும் உங்கள் கைக்கு இன்னும் வரவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் செய்த செயலுக்காக இன்று பாராட்டப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியதை பெறும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவுமே சற்று கால தாமதமாகி கிடைக்கின்றது இன்று. இடைப்பட்ட நேரத்தில் சற்று மன உளைச்சல் ஏற்படலாம். கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் செய்ய இருப்பது ஒரு நன்முயற்சி. பெற்றுக்கொள்வது நன்மையை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. தேவையில்லா ஒரு முயற்சி தேவையான முயற்சி என்று நீங்கள் நம்பக்கூடும். கவனம்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு, பணம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான பலன்கள் நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு, பணம் இந்த இரண்டிலும் ஒரு தத்தளிப்பு தெரிகிறது, கவனம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், உயர்வு உண்டு. இன்று நல்லதோர் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று குழப்பம் அதிகம், சிந்தனையும் அதிகம், ஒரு தவிப்பு நிலைதான் இன்றைய நிலை, உங்கள் நிலை, கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை, செலவழிப்பதில் விரயம் என்று காட்டுகிறது இன்று. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், சுப விரயம் என்றும் வெற்றி செய்தியை கேட்டல் என்றும் காட்டுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். மதியத்திற்கு பிறகு நாளைய தினம் நமக்கு இந்த நல்லது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லது நடக்கும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.